தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம் இரவு பத்து இருபத்தாறு வரை, பிறகு மகம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து நலம் தரும் நவகிரக வழிபாடு. தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். ஒரு கிரகம் எப்படி இருந்தால் என்ன மாதிரி அவருடைய வாழ்க்கை பாதை அமையும், அதுக்கு என்ன பரிகாரம் வழிபாடுங்கிறத பற்றியெல்லாம் சொல்கிறேன். நம்ம சுய ஜாதகத்தில் ஒரு கிரகம் நல்லா இருக்கும், ஒரு கிரகம் வீக்காக இருக்கும், ஒரு கிரகம் உச்சமாக இருக்கும். சிலருக்கு பார்த்தா பரிவர்த்தனை யோகம் இருக்கும், சிலருக்கு வந்து ஒரு மூணு நாலு கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கும். அதனால் உச்சனை உச்சம் பெற்ற கிரகம் பார்க்கக்கூடாது. நீச்சமான கிரகத்தை நீச்சமான கிரகம் பார்க்கலாம். நீச்சனை நீச்சன் பார்த்தால் நினைத்ததை முடிப்பான் அப்படிங்கிறது. இப்போ குரு வந்து மகரத்தில் நீச்சான், செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சான். ரெண்டு கிரகமும் பார்த்துச்சுன்னா குரு மங்கள யோகமும் வரும். நீச்சனை நீச்சன் பார்த்தால் நினைத்ததை முடிப்பான்னு வாழ்க்கையில மிகப்பெரிய அவர் நினைச்சதெல்லாம் முடிச்சிருவாராம், அது மாதிரி வரும். ஆனால் உச்சனை உச்சம் பார்த்தால் ரெண்டு கெட்டிக்காரங்க ஒரு இடத்துல இருக்க முடியாதும்பாங்க, சண்டை வந்துரும்பாங்க. அதே மாதிரி ரெண்டு உச்சமான கிரகங்கள் பார்த்தா பலன்கள் கொஞ்சம் ஓரளவு தான் அது வந்து நடைபெறும், கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் வரலாம். இருந்தாலும் நலம் தரும் நவகிரகத்தில் செவ்வாயை பற்றி இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். செவ்வாயோ வெறுவாயோம்பாக அப்படி நினைக்கக்கூடாதான், செவ்வாயோ வருவாயோன்னு சொல்லணுமா. ஏன்னா செவ்வாய் என்பது மிகப்பெரிய தைரியத்துக்கான ஒரு கிரகம், தைரியக்காரகன், சகோதரக்காரகன் அப்படிங்கிறது. அந்த செவ்வாய் திசை ஒருத்தருக்கு நடந்தால் சொத்துக்களால் லாபம் கிடைக்கும், சொந்த பந்தங்கள் எல்லாம் வாழ்த்தும். பூமிகாரகன்னு சொல்கிறது செவ்வாயை. அதனால் நிறைய சொத்துக்கள் சேரும். சில பேர் பாருங்கள், ரியல் எஸ்டேட்டில் பணம் குவிச்சிடுவாங்க அப்படிம்பாங்க. சில பேர் அவருக்கு என்ன சார், கொடைக்கானலில் ஒரு வீடு இருக்குது, ஊட்டியில் ஒரு வீடு இருக்குது, மதுரையில் ஒரு வீடு இருக்குது, கோயம்புத்தூரில் ஒரு வீடு இருக்கும்பாங்க. இப்படி பல இடங்களில் சொத்துக்கள் இருந்தாலும் கூட அந்த சொத்துக்களுக்கு அதிபதியாக சொத்துக்களை அவர் நியமிக்கிறதுக்கு என்ன காரணம்? ஜாதகத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கும். செவ்வாய் பலம் ஒருவருக்கு நன்றாக இருந்தால்தான் அவர் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி, சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்குமா. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வெளிநாட்டில் இருந்து அவர் நிறைய லா சம்பாதிச்சார், நிறைய லாபங்கள்லாம் சம்பாதிச்சு வந்தார். அப்போ வந்து வெளிநாட்டில் சொத்துக்கள்லாம் வாங்கினார். வெளிநாட்டிலேயே பிஆர் கிடைச்சா இங்கே இருந்துட்டார். அவருடைய ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா பதினோராம் இடத்துல செவ்வாய் பலம் பெற்றிருந்துச்சு. லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிற போது பதினோராம் இடம் வந்து பயணஸ்தானம், அதாவது அயல்நாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. பயணமும் அவருக்கு அமைஞ்சிச்சு, வேலையும் அமைஞ்சிச்சு, அதில் நல்ல தலைமை பொறுப்பு அமைஞ்சிச்சு. அதுக்கு பிறகு அங்கேயே அவர் இடம் வீடுகள்லாம் வாங்கி அங்கேயே அமெரிக்கா மாதிரி நாடுகளில் செட்டில் ஆகிற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துச்சு. காரணம், செவ்வாய் ஒருத்தருக்கு நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவருக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் முதல்ல வரும். செவ்வாய் வலிமை இழந்திருந்தால் மனபயம் ரொம்ப இருக்கும். ஒரு காரியத்தை செய்கிற போதே யோசிப்பாங்க. அதுக்காகத்தான் இந்த அட்டவீர ஸ்தலங்கள்னு சொல்லி சிவபெருமானுக்கு வீரம் வந்த ஸ்தலங்களுக்கு போகணும்னு நான் ஒரு முறை தந்தி தொலைக்காட்சியில் பேசினேன். இந்த செவ்வாய் நல்லா இருந்தால் தலைமை பதவிக்கு தகுதியானவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அதுக்கு பிறகு எதிரிகளை வெல்லக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு வந்துடும். ரியல் எஸ்டேட் போன்ற பிஸ்னஸ், அதாவது பூமியால் உங்களுக்கு யோகம் வரும். உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு கூடுதலாகவே உங்களுக்கு கிடைக்கும். சரி, செவ்வாய் பலம் இழந்திருந்தால் என்ன நடக்கும், அதை பற்றி உங்களுக்கு தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி, செவ்வாய் என்பது உங்கள் வருவாய்க்குரிய ஒரு கிரகம். எனவே செவ்வாய் ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலே வலிமை இழந்திருந்தால் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது, முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்லும் என்ற கருத்தையும் தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, போன் மூலம் பொன்னான தகவல் வருகின்ற நாள் இந்த நாள். பொது வாழ்விலே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நல்ல உழைப்புக்கேற்ற பலன் உண்டு. நீங்கள் சுயதொழில் தொடங்கலாமா என்ற சிந்தனையை வளர்த்துக் கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பலம் நன்றாக இருக்கிறது. குரு லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். சனி சொந்த வீட்டில் இருக்கின்றார். சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். தொழிலில் மேல் முதலீடுகள் செய்து அதை வளப்படுத்திக் கொள்ள முன்வருவீர்கள். நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். இடம்பூமி விற்பனையால் வரும் லாபத்தை கொண்டு தொழிலை வளப்படுத்திக் கொள்வீர்கள். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சுய கட்டிடத்திற்கு மாற்ற ஒரு சிலர் முயற்சிப்பார். முயற்சிகள் வெற்றி பெறும் இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு முன்னேற்றம் காண்பதற்கு முயற்சி எடுக்கும் நாள். முக்கிய புள்ளிகளை பகைத்துக் கொள்ளாதிருப்பது நல்லது. அஷ்டமத்து சனி விலகப் போகிறது. அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். சில காரியங்கள் திசை மாறித்தான் செல்லும். நேரம் காலம் இப்படி இருக்கிறது என்று கவலைப்பட வேண்டாம். சனி பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கப் போகின்றது. பொதுவாக இன்று உங்களுக்கு இடமாற்றம் பற்றியும் ஊர் மாற்றம் பற்றியும் சிந்திப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருப்பதால் சிந்தித்த காரியங்கள் ஜெயமாகும். குழப்பங்கள் எல்லாம் அகலும். மனக்குழப்பம் அகன்று மகிழ்ச்சி கூடும். விருப்பங்கள் நிறைவேறும். வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் பற்றி சிந்திப்பீர்கள். விஐபிக்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். உத்தியோகத்தில் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேலைப்பளு கொடுப்பார்கள். என்ன இருந்தாலும் ஏழில் சனி இருப்பதால் உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரலாம். இன்று தினம் ஞாயிற்றுக்கிழமை. இன்று சிவனை வழிபடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் ஒருபுறம் இருந்தாலும் மூன்றில் கேதுவும் இருக்கின்றார். எனவே சஞ்சலங்கள் ஏற்படும். தன விரயங்கள் உண்டு. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. அதே நேரத்தில் சூரிய பலம் ஏழில் இருப்பதால் சில காரியங்கள் உங்களுடைய முன்கோபத்தின் காரணமாக தள்ளிச் செல்லலாம். முன்கோபம் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும். கவனம் தேவை. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென புதிய பொறுப்புகள் வரலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலகும் நாள். இன்று மனக்கலக்கங்கள் அகலும். மக்கள் செல்வங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி கூடும். சிக்கல்களிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். சக ஊழியர்களும் உங்களுக்கு வளைந்து கொடுத்து பணியாற்றியதன் விளைவாக உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கலாம். அதே நேரத்தில் பொது வாழ்விலும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. மங்கள ஓசையில் மனையில் கேட்கவும் வழிபிறக்கும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஆறில் குரு. ஆறில் குரு இருந்தால் ஊரில் பகை என்பார்கள். எனவே மாற்று கருத்துடையோரின் எண்ணிக்கை உயரும். கூட்டு முயற்சியில் சில தடைகள் வரலாம். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். ஆரோக்கியம் சீராவதிலும் கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவாக மாற்று வைத்தியம் உங்களுக்கு நல்ல மனக்கலக்கத்தை அகற்றும். ஜென்மக்கேது இருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இந்த நாளில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சிவாலய வழிபாட்டை மேற்கொண்டால் சிரமங்களிலிருந்து விடுபட வழிபிறக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும் நாள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வாகனம் வாங்குவது பற்றியும் சிந்திப்பீர்கள். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் வாங்கிய இடத்தை விற்றுவிட்டோமே என்று கவலைப்பட்டவர்கள் மீண்டும் இடம் வாங்கும் யோகம் உண்டு. திருமண முயற்சிகளில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் அதிகார வர்க்கத்தினின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் ஒன்று இல்லத்தில் நடைபெறப் போகின்றது. தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. அருகில் இருப்பவர்களால் பகை உருவாகலாம். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். சுமை கூடுதலாக இருக்கிறது என்று உங்களுடைய பொறுப்புகளை யாரிடமேனும் ஒப்படைத்தால் அது நடைபெறாமல் போய் அதன் மூலமாக வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இன்று நீங்கள் மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள். மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், இரண்டிலே சூரிய புத சேர்க்கை இருப்பதனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு மிக திருப்பு முனை ஏற்பட போகிறது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது பற்றியும் சிந்திப்பீர்கள். சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். விலகிச் சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவார்கள். உங்களுடைய பாகப்பிரிவினைகள் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சி கூட இன்று பலன் கிடைக்கலாம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு வளர்ச்சி கூடும் நாள். வருமான பற்றாக்குறை அகலும். உங்களுடைய வாழ்க்கையில் இன்று நீங்கள் நினைக்க இயலாத ஒரு ஒரு நல்ல சம்பவம் நடைபெறப் போகிறது. சூரிய பலம் நன்றாக இருப்பதால் அதிகார வர்க்கத்தினர் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் ஒரு மங்கள ஓசை கேட்பதற்கான சூழ்நிலையும் உண்டு. இரண்டிலே குரு இருப்பதால் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கிறது. நீண்ட நாளாக கொடுத்து காலாவதியாகி போன கடன் இப்பொழுது வசூலாகலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த நாளில் திருப்தியான வாழ்க்கை அமையுமா என்பது சந்தேகம்தான். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாமல் போகலாம். ஜென்ம குருவோடு பகை கிரகமான சுக்கிரன் இருப்பதால் உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்ய இயலாது. உத்தியோகத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம். மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். எதையும் குறிப்பிட்டபடி செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பண தேவைகள் அதிகரிப்பதால் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி சங்கிலித்தொடர் போல கடன் வாங்கும் சூழ்நிலை கூட உண்டு. இரண்டிலாக இருப்பதால் பொருளாதாரம் ஓரளவு நிறைவாக இருந்தாலும் கூட கடன் சுமை கூடிக்கொண்டே போகிறது என்று கவலைப்படுவீர்கள். இடமாற்றம் பற்றி சிந்திக்கும் நேரம் இது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.